இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் கோழிப்பண்ணையில் பயன்படுத்தக்கூடிய இன்குபேட்டர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் நாம் முதல் பதிவாக சிறிய வகை இன்குபேட்டர் இதை பற்றி தான் நாம் வந்து இந்த பதிவில் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை எல்லாருமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களை மாதிரி விவசாயிகளுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஏன்னா ஒரு 2% மட்டும்தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க. மற்ற யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உங்கள் ஆதரவை தாருங்க. இப்போ இந்த பதிவில் நாம் என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சிறிய வகை இன்குபேட்டரை நாம் முதல்ல வாங்கலாமா, இதை வாங்கும் பொழுது இதில் நாம் என்னெல்லாம் விஷயங்களை கவனிக்கணும், அதே மாதிரி நம்ம வீட்டில் மின் தட்டுப்பாடு இருக்குது அப்படின்னா இந்த மிஷினை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அதே மாதிரி இதில் எத்தனை வகையான முட்டைகளை நாம் வந்து அடை வைக்கலாம், அதே மாதிரி இதில் நாம் எப்படி வந்து எவ்வளவு வெப்பநிலையை நாம் சீராக வந்து வைக்கணும், ஈரப்பதத்தை நாம் எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும், அதே மாதிரி இதில் முட்டைகளை நாம் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நாம் திருப்பணும், அதே மாதிரி சரியான முட்டைகளை நாம் எப்படி இதில் தேர்வு செஞ்சு வைக்கணும், இது எல்லாம் வச்சதுக்கு அப்புறமும் இந்த சென்சார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண்ட்ரோலர் எப்படி சரியாக வேலை செய்தா அப்படிங்கிறத நாம் எப்படி கண்காணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு முழு பதிவாக இது உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவு வந்து நமக்கு ஒரு தொடக்கமாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து பதிவுகளில் நாம் ஒவ்வொரு வகையான இன்குபேட்டரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இன்குபேட்டர் வந்து ஆட்டோமேட்டிக் கிடையாது, மேனுவல் இன்குபேட்டர். அதாவது இது வெப்பநிலையை மட்டும்தான் இது வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு இன்குபேட்டர். இதில் மற்றபடி கோழி முட்டையை இது திருப்புறதோ மற்றபடி அது வந்து உங்களுக்கு 18 நாளைக்கு அப்புறமா ஹேச்சரியாவோ இதை நம்ம மாற்ற முடியாது. 1லிருந்து 18 நாட்களுக்கு மட்டும் இந்த இன்குபேட்டரில் நாம் வெப்பநிலையை சீராக மெயின்டைன் பண்ணி அதற்கு அப்புறமா இதை வந்து நாம் ஹேச்சரிக்கு இந்த முட்டைகளை 18 நாளைக்கு அப்புறம் நாம் மாற்றும் பொழுது அதிலிருந்து குஞ்சுகள் பொரிக்கும் தன்மைக்கு நம்ம கொண்டு வர முடியும். இதில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெப்பத்தை உண்டு பண்ணுறதுக்காக இதில் வந்து ஹீட்டருக்கு பதிலாக பல்பை வந்து நாம் பயன்படுத்துகிறோம். இந்த பல்பினுடைய வோல்டேஜ் அப்படிங்கிறது வந்து வாட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 60 வாட்ஸ் பல்ப் நாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அந்த வெப்பநிலையை சீராக உள்ளே வச்சுக்கிறதுக்காக 2 DC fan வந்து நம்ம உள்ள யூஸ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இதில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா XHW3001 அப்படிங்கிற இந்த கண்ட்ரோலர் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த கண்ட்ரோலர் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு தேவையான வெப்பநிலையை வந்து நம்ம இதில் செட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வெப்பநிலையை வந்து சென்சார் ரீச் பண்ண உடனே அந்த கரண்டை வந்து அதை கட் ஆஃப் பண்ணி கொடுத்துரும். இதுதான் இந்த சென்சாருடைய வேலை. இப்போ நம்ம இதில் வந்து அதிகபட்ச வெப்பநிலையாக 37.5 வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். அதாவது 37.5 வெப்பநிலையை சென்சார் அடைஞ்ச உடனே உள்ளே வரக்கூடிய கரண்டை அது வந்து கட் ஆஃப் பண்ணிடும். இப்போ நம்ம மிஷினை திறந்துட்டு மூடினதுனால உள்ளே இருக்கக்கூடிய வெப்பநிலை வந்து 28.2. அதுவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், படிப்படியாக வந்து வெப்பநிலை வந்து கூடிகிட்டே இருக்குது. அது எப்போ 37.5 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெப்பநிலையை ரீச் பண்ணுதோ அப்போ வந்து கரண்ட்டை வந்து அது கட் ஆஃப் பண்ணி விட்டுரும். ஆனால் இந்த இன்குபேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நான் 37.5க்கு பதிலாக 38 வந்து வச்சுருக்கேன். அதாவது 0.5 வந்து உங்களுக்கு அதிகப்படியாக வச்சுருக்கேன். எதற்காக அந்த 0.5 அதிகமாக வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த கண்ட்ரோலர் வந்து ஒரு 0.5 எரர் வேல்யூ இருக்கிறதுனால நாம் வந்து 5% நம்ம அதிகமாக வைக்கும் பொழுது தான் அதுக்கு சரியான 37.5 கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து கண்ட்ரோலரை பொறுத்த அளவில் காட்டக்கூடிய வேல்யூ வேணால் 37.8 38ஆக இருக்கலாம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய சென்சாருடைய அளவு வந்து கரெக்டாக 37.5 தான். அது எப்படி நாம் இந்த சென்சார் வந்து தவறுதலாக வந்து அந்த 0.5 தவறுதலாக வந்து கால்குலேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய இந்த இதிலே பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கோழியை வச்சு ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக நம்ம ஒரு கோழியினுடைய ரெக்கைக்குள்ளே சென்சாரை வச்சு எவ்வளவு அதிகபட்ச வெப்பநிலை வரைக்கும் அந்த கோழியால் கொடுக்க முடியுது அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன அளவீடு பண்ணி பார்க்குறோம். இப்படி அளவீடு பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு கோழியினுடைய ரெக்கைக்குள்ளே வச்சு நம்ம சென்சாரை அழுத்தமாக பிடிக்கிறதுனால அதிகபட்சம் நமக்கு வந்து ஒரு 40 டிகிரி வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெப்பநிலை வந்து இருந்துச்சு. ஆனால் கோழி வந்து அடகாக்கும் பொழுது முட்டையை வந்து அவ்வளவு இறுக்கமாக இறக்கைக்குள்ளே வைக்காது. அதனால் வெளிப்பகுதியில் மட்டும்தான் நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது ஒரு 37.5 அப்படிங்கிறது தான் வந்து இன்குபேட்டரில் நாம் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு வெப்பநிலையாக அனைத்து வகையான இன்குபேட்டர்லையுமே நம்ம கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் ஒரு 37.5 வெப்பநிலையை சீராக ஒரு 18 நாளைக்கு நம்ம மெயின்டைன் பண்ணும் பொழுது சரியான கரு உற்பத்தி திறன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி எப்படி சென்சார் சரியாக வேலை செய்தான்னு பார்க்குறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஐஸ் கட்டியை எடுத்துட்டு அதில் சரியாக ஒரு சென்சார் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம ஒரு ஊசியை வச்சு ஓட்டை போட்டுட்டு சென்சாரை வந்து அந்த ஐஸ் கட்டிக்குள்ளே வைக்கணும். தண்ணியுடைய உறைநிலை அப்படிங்கிறது வந்து 0 டிகிரி, அதாவது 0 டிகிரி இருக்கும் பொழுது தண்ணி வந்து உறைஞ்சிரும். அப்போ உறைந்த தண்ணிக்குள்ளே ஐஸ் கட்டிக்குள்ளே நாம் சென்சாரை வைக்கும் பொழுது அது சரியாக வந்து உங்களுக்கு 0 அப்படின்னு சொல்லி வந்துட்டு அப்படின்னா அப்போ அந்த சென்சார் வந்து சரியாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஆனால் நாம் இப்போது சென்சாரை ஐஸ் கட்டிக்குள்ளே வைக்கும் பொழுது அது பார்த்திங்க அப்படின்னா 0.4 காட்டுது. அப்போ வந்து ஐஸ் கட்டியினுடைய இப்போடைய வெப்பநிலை வந்து 4.4 டிகிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டுது. அதாவது 3 4 அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து அந்த ஒரு 3 டிகிரி வந்து எரர் வேல்யூவாக வந்து இருக்கிறதுனால நாம் அப்போ வந்து 37.5ன்னு செட் பண்ணாமல் 38 வரைக்கும் நம்ம வந்து அதிகபட்ச வெப்பநிலையை செட் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ 37.5க்கு வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கண்ட்ரோலர் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ஆன் பண்ணி விட்டுரும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரி இன்குபேட்டரில் வந்து என்னெல்லாம் ட்ரிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ட்ரிக்ஸ் மட்டும் நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். இதே மாதிரி hatchery எப்படி ரெடி பண்ணுறது, இது வந்து இன்குபேட்டர் மட்டும்தான்.
இதே மாதிரி 18 நாளைக்கு அப்புறமா வைக்கக்கூடிய அந்த hatchery நாம் எப்படி ரெடி பண்ணணும், அதுதான் வந்து நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா வெப்பநிலையை வந்து நம்ம ரொம்ப எளிமையாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஈரப்பதத்தையும் வெப்பநிலையையும் நாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வரக்கூடிய பதிவுகளில் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.